அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கூட ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட குறிப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஆறாம் வகுப்பில் உள்ள ஒன்பது இயல்களும் முடித்து தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏழாம் வகுப்பில் இது வரைக்கும் இயல் ஆறு வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த காணொலியில் இயல் ஏழிலிருந்து பார்க்கலாம். முதலாவதாக செய்யுள் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் பாடல் வரிகள். மாரியொன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நறுக்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். இங்கு பார்த்தோம் அப்படின்னா இது வராது. முன்றிலோ இல் பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகளை எழுதியது முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் அவர்கள். பாடலில் வந்துள்ள பொருள்கள்: மாரி என்றால் மழை, வறந்திருந்த அப்படின்னா வறந்திருந்த வறண்டிருந்த, புகாவாக உணவாக, மடமகள் இளமகள், நல்கினார் கொடுத்தார், முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் உள்ள இடம், திண்ணை அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டின் முன் உள்ள இடம். ஆசிரியர் குறிப்பு: முன்றுறை அரையனார் நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சமய சமண சமயத்தை சேர்ந்தவர். இவர் எழுதின நூல்கள் பழமொழி நானூறு. இந்நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. பாடலின் இறுதியிலும் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பரம் பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி நானூறு என சிறப்பு பெயர் பெற்றது. நீருலையில் நீர் கூட்டல் உலையில், மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று. அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் வயலும் வாழ்வும். இதில் பாடல் வந்து அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை, அதனால் நம்ம டைரெக்டாக பொருளுக்குள்ளே போகிறோம். குழி என்றால் நில அளவை பெயர், சாண் நீட்டல் அளவை பெயர், மணி முற்றிய நெல், சீலை என்றால் புடவை, மடை என்றால் வயலுக்கு நீர் வரும் வரும் வழிதான் வந்து மடை. இந்நூலின் ஆசிரியர் கிவா ஜெகநாதன். மலையருவி என்னும் இவரது நூலில் பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்கள் உள்ளன. அடுத்ததாக உரைநடை. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி. பாண்டியர்களின் முதல் தலைநகரம் மதுரை, இரண்டாவது தலைநகரம் திருநெல்வேலி. இந்நகரைச் சுற்றி நெல் வயல்கள் வேலி போல் அமைந்திருந்ததால் திருநெல்வேலி என பெயர் பெற்றது. இப்போது நெல்லை என்று மருவி வழங்கப்படுகிறது. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் திருஞான சம்பந்தர். தன் பொருணை புனல் நாடு என்று கூறியவர் சேக்கிழார்.
முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம், அதாவது மூங்கில் காடுகள் அப்படிங்கிறத பெயர். முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம் என அழைக்கப்படும் மூங்கில் காடு என்ற பெயரும் இருந்தது. இங்கு பொதிகை மலை உள்ளது. பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு அரியா பழங்குடி என்று பாடியவர் இளங்கோவடிகள். இலக்கியங்களில் திரிகூடமலை என வழங்கப்படும் குற்றாலமலை புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கெஞ் கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்ற பாடல்களை பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சி எனும் நூலில் உள்ளது. இப்பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி. தாமிரபரணியின் பழைய பெயர் தண்பொருநை. இதன் கிளையாறுகள் பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடாநதி. இது எல்லாமே தாமிரபரணியினுடைய கிளையாறுகளாகும். பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு வகிப்பது உழவு தொழில். கிணற்று பாசனம், குளத்து பாசனம் இங்கு பயன்பாட்டில் உள்ளது. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகிறது. மானாவாரி பயிர்களாக என்னென்ன பயிர் செய்கிறாங்க அப்படின்னா சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி, பயறு வகைகளை மானாவாரி பயிர்களாக பயிர் செய்கிறாங்க. வாழை எங்கெங்கெல்லாம் பயிரிடுறாங்க அப்படின்னா ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், தென்காசி ஆகிய இடங்களில் பெருமளவில் வாழை பயிரிடப்படுகிறது. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடம் வகிப்பது இந்த திருநெல்வேலி. கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழில் சிறப்பாக நடைபெறுவது திருநெல்வேலி கடற்கரை பகுதிகளில். என் என்ன படிக்கிற தாமிரபரணி கடலோடு சங்கமிக்கும் இடத்தில் கொற்கை துறைமுகம் இருந்தது. சென்டென்ஸ் தப்பு. தாமிரபரணி கடலோடு சங்கமிக்கும் இடத்தில் கொற்கை துறைமுகம் இருந்தது. கொற்கையில் விளைந்த முத்து உலக புகழ் பெற்று விளங்கியதற்கான சான்று முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்று நற்றிணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொற்கையில் விளைந்த முத்து உலக புகழ் பெற்று விளங்கியதற்கான சான்று முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்று நற்றிணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொற்கையில் பெருந்துறை முத்து என்று குறிப்பிடுவது அகநானூறு.
யவனர்கள், அதாவது கிரேக்கர்களும் ரோமாரி ரோமாபுரி பகுதியிலிருந்து வந் வந்தவர்களை தான் யவனர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த முத்துகளை விரும்பி வாங்கினர். யவனர்கள் என்பவர்கள் யார் யாருன்னா கிரேக்கர்களும் ரோமபுரியர்களும். இவர்களை யவனர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு விளைந்த முத்துகளை விரும்பி வாங்கினது இந்த யவனர்கள். நகரின் நடுவே நெல்லையப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என்பதற்கான சான்று திங்கள் நாள் விழா மல்கு திருநெல் வேலியுறை செல்வர்தாமே என்று தேவாரம் இயற்றிய திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். முன்பு சிறைச்சாலை இருந்த இடத்தின் தற்போதைய பெயர் காவற்புரை தெரு. அன்று தானியம் விற்ற கூலக்கடை தெரு இன்று கூழைக்கடை தெரு என்று அழைக்கப்படுகிறது. அன்று அணிகலன்கள் விற்ற தெரு இன்று இப்பெயரில் உள்ளது. முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்ட ஆதிச்சநல்லூர் நெல்லைக்கு அருகில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. தாமிரபரணியின் மேற்கு கரையில் நெல்லையும் கிழக்கு கடற் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் உள்ளன. இவ்விரு நகரங்களையும் இரட்டை நகரங்கள் என்பர். கல்வி நிலையங்கள் அதிகம் இருப்பதால் இந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். வணிகம் செய்யும் பகுதியான பேட்டை நெல்லை நகரின் மேற்கே உள்ளது. பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம். இவரது மனைவி மங்கையர்க்கரசியை மகளிர் வரவேற்ற இடம் திருமங்கை நகர். நாயக்க மன்னரின் நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாதரின் வழித்தோன்றல் வீரராகவர். வீரராகவர் பெயரில் அமைந்த ஊர் வீரராகவபுரம். இவரது மனைவி மீனாட்சி அம்மையார் பெயரில் அமைந்த ஊர் மீனாட்சிபுரம். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். மரோக்கத்து நப்பச்சலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூட ராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர் இங்கு பிறந்தவர்கள். அயல் நாட்டவர்களான போப், கால்டுவெல், வீரமாமுனிவர் போன்றோரை தமிழின்பால் ஈர்த்த பெருமைக்குரிய ஊர் இந்த திருநெல்வேலி. அடுத்ததாக விரிவானம். இதில் பாரதி பிறந்த ஊர் எட்டயபுரம், அதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் கன்னியாகுமரியாக இருந்தாலும் அவர் தமிழை சிறப்பாக கற்ற இடம் திருநெல்வேலி. இருநூறு வருடங்களுக்கு முன் எட்டயபுரத்தில் இருந்த கடிகைமுத்து புலவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார். மணியாச்சியில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தாமிரபரணியும் சிற்றாறும் கலக்கும் இடம் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். முக்கூடல் என்னும் பிரபந்தம் முக்கூடலை பற்றியது. முன்னூறு ஆண்டுகளுக்கு மதுரையிலிருந்து நெல்லையப்பர் கோவிலில் காந்திமதி தாயை தரிசிக்க பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்தார். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மதுரையிலிருந்து நெல்லையப்பர் கோவிலில் காந்திமதி தாயை தரிசிக்க பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்தார். நெல்லை திருச்செந்தூருக்கு இடையே ஸ்ரீவைகுண்டம் உள்ளது. பிள்ளை பெருமாள் ஸ்ரீவைகுண்ட பெருமாள் பற்றி பாடியுள்ளார். பிள்ளை பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்து பெருமாள் பற்றி பாடியுள்ளார். ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி உள்ளது. பூர்வத்தில் இதற்கு திருக்குருகூர் என்று பெயர். நம்மாழ்வார் தமது ஈடுபாட்டை ஆயிரம் தமிழ்ப்பாட்டில் திருவாய்மொழி வெளியிட்டது தமிழுக்கு கிடைத்த யோகமாகும். காயல்பட்டினத்தில் சீதக்காதி என்ற வணிகர் இருந்தார். சீதக்காதியின் கொடையை பூமாது இருந்தென்ன பூமாது இருந்தென் புவி புவிமாது இருந்தேன் இப்பூதலத்தில் நாமாது இருந்தென்ன நாவலர்க்கு கோமான் அழகமர் மால் சீதக்காதி கொடைகரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே என்கிறார் நமச்சிவாய புலவர். காவடி பாட் பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல் பாடப்படுகிறது. காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல் பாடப்படுகிறது. காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். சங்கரன் கோவில் அம்பாள் கோமதி தாயை பற்றி வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உனை கூடாது என்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர் அழகிய சொக்கநாதர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் என்று பாடியவர் மாணிக்க வாசகர். பிற்காலத்தில் எழுந்த தமிழ் இலக்கியங்களில் முக்கியமானது குற்றால குறவஞ்சி. இதன் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இந்த நூலை எழுதியது டி கே சிதம்பரநாதர். இவருடைய பரிமாணம் வழக்கறிஞர், எழுத்தாளர், திறனாய்வாளர். சிறப்பு பெயர் ரசிகமணி. கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் அப்படிங்கிறது டி கே சிதம்பரநாதரின் சிறப்பு பெயர்களாகும். தமது வீட்டில் வட்டத்தொட்டி பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் இந்த சிதம்பரநாதர். இப்பாடம் இதய ஒளி எனும் நூலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக கற்கண்டு. இதில் அணி இலக்கணம் பற்றி பார்க்க இருக்கிறோம். முதல்ல அணி அப்படின்னா அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். உவமை அணி. ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அதை உவமை அணி என்பர். உவம உருபுகள் போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உறழ இது எல்லாமே உவம உருபுகளாகும். மயில் போல ஆடினாள், மீன் போன்ற கண் தொடரில் நடனமாடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை, அதாவது மயில் மீன் என்னும் பொருளை உவமை அல்லது உவமானம் என்பர். உவமையால் விளக்கப்படும் பொருள் உவமேயம். இங்கு போல, போன்றவை உவம உருபுகள். எடுத்துக்காட்டு, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. உவமை. பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதல். உவமேயம். தம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும். உவம உருபு போல. ப திருக்குறளில் பார்த்தோம் அப்படின்னா உவம உருபு போல. அடுத்ததாக எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராக வந்து உவம உருபு மறைந்து வருவது உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இங்கு உவமை என்பது எது அப்படின்னா தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படிங்கிறது உவமை. உவமேயம் என்பது மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு, இது உவமேயம். இங்கு உவம உருபு அதுபோல் என்னும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது, அதுபோல அப்படின்னு சொல்கிறது இங்கே உவம உருபு. இதுதான் எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இல்பொருள் உவமை அணி. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது தான் இந்த இல்பொருள் உவமை அணி. எடுத்துக்காட்டு, பொன்மழை பொழிந்தது போல், கொம்பு முளைத்த குதிரை போல். மழை பெய்யும், ஆனால் பொன்மழை பெய்யாது எந்த காலத்திலும் எங்கேயும். அப்போ மழையை தான் பொன்மழை என்று சிறப்பித்து கூறுறாங்க கவிஞர்கள். அதனால் இது இல்பொருள் உவமை அணி. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா கொம்பு முளைத்த குதிரை போல். குதிரைக்கு என்றைக்குமே கொம்பு முளைக்காது. ஆனால் வல் கவிஞர்கள் என்ன பண்ணுறாங்க, குதிரைக்கு கொம்பு முளைத்தது போல ஒப்பிட்டு கற்பனையோடு கூறுறாங்க. இது நடக்காத இல்லாத ஒன்று. இதனை இல்பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதுவரைக்கும் ஏழாம் வகுப்பில் உள்ள இயல் ஏழு பார்த்தோம். நம்ம ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட குறிப்புகள் என்பது சாதாரணமாக டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து வகை டிஎன்பிஎஸ்சிக்கும் தேர்வுப்படும். அது கூட டெட் எக்ஸாமுக்கு தேவைப்படுது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு தேர்வுபட தேர்வு தேர் தேவைப்படுகிறது. அதோடு இது இதன் பிறகு வரும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அப்போ அதில் நம்ம தமிழிலிருந்து மினிமம் மார்க் எடுத்து பாஸ் பண்ணுனா மட்டும்தான் குவாலிஃபைடு எக்ஸாமுக்கு அட்டன் பண்ண முடியும். அதனால் தமிழ் தகுதி தேர்வுக்கு கம்பல்சரி இந்த சப்ஜெக்ட் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட நூல்களை டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்ரேஷன் கூட சைட் பை சைடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.